கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் என்ன அப்படின்னா, மத்தேயு 27ஆம் அதிகாரத்துல 27ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். அப்பொழுது தேசாதிபதியின் போர்ச்சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர்ச்சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடிவரச் செய்து அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். இந்த வசனங்களை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். இது யதார்த்தமான வசனங்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சாலும் இதுல என்னதான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரிலாம் இயேசு கிறிஸ்துவுக்கு இவ்வளவு கொடுமைகளை பண்ணி பரியாசம் பண்ணி அண்ட சராசரங்களையும் இவரை கொண்டு படைக்கப்பட்டது. ஆனா இவரையே என்ன பண்றாங்க, ரொம்ப மட்டப்படுத்தி ரொம்ப ஒண்ணும் இல்லாம அவரை இன்னும் தாழ்த்தி அவரை ரொம்ப அவமானப்படுத்தி அவரை என்ன பண்றாங்க, சிலுவையில் ஒப்பு கொடுக்குறாங்க. அதை எப்படி ஒப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்னா சொல்லியிருக்காங்க. இது எதற்காக இது நமக்கு சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவை எவ்வளவு தூரம் உயர்த்த போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். பாருங்க, இயேசுவை என்ன பண்ண போறாங்கன்னா முதல்ல தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர்ச்சேகர் கூட்டத்துல என்ன பண்றாங்க, ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த முதல்ல அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டி மாதிரி கொண்டு போகப்படுகிறார். பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக இந்த இடத்துல நமக்கு ரகசியம் வெளிப்படுது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சத்திய வசனத்துக்காக அவரு என்ன பண்றாரு, பிதாவுடைய சித்தத்தின்படி தன்னை ஒப்பு கொடுக்கிறாரு. அவர் எதற்காக அவரை கொலை செய்ய போறாங்கன்னா, அவர் செய்த அற்புதங்களுக்கா மட்டும் கிடையாது, அற்புதங்களோ அடையாளங்களோ சாப்பாடு கொடுத்ததுக்காக இல்ல, அவர் சொல்ற உபதேசத்துக்காக தான் மெயினா அவரை என்ன பண்றாங்க, கொலை செய்யறாங்க. உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னா பொய்யானது. இந்த பொய்யான உலகத்துல உண்மையை, அதாவது சத்தியத்தை நம்ம சொன்னான்னா கட்டாயம் என்ன பண்ணும், எதிர்க்கும், பகைக்க தான் செய்யும். அப்படி பகைத்தாதான் நம்ம உண்மையிலேயே சத்தியத்தை சொல்றோம், நம்ம சத்தியத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது என்ன ஆகுது, அது உண்மைன்னு ப்ரூஃப் ஆகுது. இது நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, உலகத்திலே உபத்திரவம் கட்டாயம் இருக்கும், என்னை பகைத்ததுன்னா உங்களையும் கட்டாயம் பகைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். உலகத்துல எந்த பகைப்புமே இல்லாம எந்த ஒரு போதகரும் போதிக்க முடியாது. அதாவது உண்மையான போதகர் போதிக்க முடியாது. அப்படி போதிக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்குள்ள ஏதோ தவறு இருக்குதுன்னு அர்த்தம். அதே நேரத்திலையும் எல்லா எதிர்க்கிறாங்க, எதிர்க்கப்படுகிற போதகர் எல்லாரும் உண்மையான சத்தியத்தை போதிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா தவறான போதகத்தை போதிக்கிறவங்களுக்கும் எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். யார் மூலமா அப்படின்னா சத்தியத்தை தேடுகிறவர்களால அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கள் பின்னாடி போக மாட்டாங்க. அப்ப எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணணும்னா சீர்தூக்கி பார்த்து நலமானது எது அப்படிங்கிறத நம்ம பிடித்து கொள்ள வேண்டும். ஒரே போதகத்திலிருந்து நல்லதும் கள்ள போதகமும் கட்டாயம் வராது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில இதுல இருந்து நான் எது எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்குவோம், கெட்டதெல்லாம் விட்டுருவோம் அப்படின்னு. அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று இருக்குது, எங்கேயாவது வந்து கள்ள போதகம் ஒரே போதகத்தை இருந்துச்சுன்னா அதுல என்ன ஆகாது, முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவையும் பிதாவையும் அறிய முடியாத அளவுக்கு தான் அந்த போதகம் பாதியிலேயே நின்றும். அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இதுதான். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவை என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு அதாவது மரண தண்டனை இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவர் பிறந்திருக்காரு. இது எதற்காக நமக்கு இந்த வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாம் என்னென்ன மரண தண்டனை இருக்குன்னா, ஒன்று தூக்குல போடுறது, இல்லைன்னா ஷூட்டிங் பண்றது, துப்பாக்கியால சுட்டு கொல்றது, இப்படிதான் இருக்குது மரண தண்டனை எல்லாம். ஆனா அப்ப உள்ள காலகட்டத்துல ரொம்ப வித்தியாசமான ஒரு மரண தண்டனை, அதுதான் சிலுவையினால அறையப்பட்டது. இதை எதற்காக பிதாவின் சித்தப்படி இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறதுனா, அவருடைய எல்லா இரத்தமும் என்ன ஆகுது, நமக்காக சிந்தப்படுது. இன்னும் சொல்ல போனா அது இருக்கிறதுலே கொடுமையான ஒரு மரண தண்டனை. அப்படிப்பட்ட மரண தண்டனை எதற்கு ஒப்பாகுது அப்படின்னா, இந்த அளவுக்கு நம் பாவத்தின் விளைவு எந்த அளவுக்கு பாவத்தின் விளைவு எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறதையும் இந்த மரண தண்டனை நமக்கு தெரிய வைக்குது. அது மட்டும் கிடையாது, மற்றவர்களெல்லாம் வந்து வாரினால் அடிப்பித்து அவர்களை கொலை செஞ்சுள்ள டைரக்டா சிலுவையில போட்டு கொல்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவை வாரினால் அடிப்பித்து அவரை சிலுவையில கொலை செய்யணும்ட்டு ஒப்பு கொடுக்குறாங்க. இதுல இயேசு கிறிஸ்து மட்டும்தானா அப்படின்னு சொல்ல முடியாது. பல பேரை வந்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம், கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்கலாம். ஆனா இதுல என்ன நமக்கு முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா, பாவமில்லாத அவரை நம் பாவங்களுக்காக தன் உயிரை முழுவதுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். அப்பேற்பட்டவர் எவ்வளவு கொடூரமான, எந்த கொடூரமான மரண தண்டனை மனிதர்கள் நியமித்திருக்கிறார்களோ அதுல ஹையஸ்ட் உயர்ந்தனா எந்த அளவுக்கு அதிகமான கொடுமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கிற மரண தண்டனையை பிதாவின் சித்தப்படி அங்கே நடக்குது. இதுல நம்ம இன்னும் யோசிக்க வேண்டியது என்னன்னா, அது ஒரு அவமானப்படுத்துற ஒரு சின்னமாக இருக்குது. அந்த அவமானப்படுத்தும் சின்னம் இன்னொன்று எதற்காக நமக்கு நம்மளை புரிய வைக்குது அப்படின்னா, எப்படி மோசே காலத்துல சர்ப்பம் வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல அதை பார்க்குறவங்களாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, பிழைத்தார்கள், அவர்கள்லாம் விடுவிக்கப்பட்டார்கள். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் உயர்த்தப்படணும். சிலுவையில் அறையப்பட்டாதான் அந்த சர்ப்பம் உயர்த்தப்பட்டது மாதிரி இயேசு கிறிஸ்துவும் உயர்த்தப்படணும். அப்பேற்பட்ட ஒரு சிலுவை மரணத்தை கொண்டு வந்தாதான் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தப்பட்டு என்ன பண்ண முடியும், அவரை யாரு கண்ணோக்கி பார்த்து அவர் மேல் விசுவாசம் யாரு வைக்கிறார்களோ அவர்கள் என்ன ஆவாங்க, விடுதலையாக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை ஆவார்கள். சாபத்திலிருந்தும் இந்த மனுஷ ஜென்ம சுவாபமும் சாபமுத்திலிருந்தும் என்ன பண்ணுவாங்க, விடுதலை ஆவார்கள். அதற்காக தான் நமக்கு என்ன இருக்குது, தேவன் நமக்காக இயேசு கிறிஸ்துவை இந்த மாதிரி ஒரு மரண தண்டைக்கு ஒப்பு கொடுக்கிறார். அப்பேற்பட்டவர் எப்பேற்பட்டவர்னா சகல ராஜாக்களுக்கும் ராஜாவானவர். அப்படிப்பட்டவரை இவர்கள் எப்படி பரியாசம் பண்றாங்கன்னு பாருங்க. அவர் பிறந்தப்பவே யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு தேடினாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல, ஏன்னா இவ்வுலகத்தில் உள்ள ராஜ்யம் எல்லாம் மாம்ச சம்பந்தப்பட்டது, எங்கேயும் நீதி கிடையாது, அநீதி தான் உண்டு. ஆனா அவருடைய ராஜ்யம் பிதாவினால் சித்தப்படி ஏற்படுத்தப்பட்டு அவரே ராஜாக்களுக்கும் ராஜாவாக இருந்து அரசாள போகிறவர். அப்பேற்பட்டவரை எந்த அளவுக்கு பரியாசம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பரியாசம் பண்றாங்க. நம்ம சில விஷயங்களை யோசிக்கணும். யார் ஒரு நேரத்துல அடிமட்டத்துல அவர்களை இகழ்கிறார்களோ ஏதோ ஒரு விஷயத்துல, அதே விஷயத்துல என்ன பண்ணுவார்னா தேவன் மீண்டும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்பேற்பட்ட விஷயத்துல உயர்த்துவார். இதை எல்லாரும் என்ன பண்ணலாம், சற்று சிந்திச்சு பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்துக்காக சில பேர் அழகா இல்லாம இருப்பாங்க, சில பேர் படிக்க தெரியாம இருப்பாங்க, சில பேர் ரொம்ப மந்தமா இருப்பாங்க, சில பேர் பல அதாவது புரியாத செயல்களை செய்வாங்க. இப்படிப்பட்டவைகளுக்காக என்ன ஆகும்னா பல பேர் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி செய்வாங்க. அந்த மாதிரி நேரத்துல தேவன் என்ன பண்ணுவார்னா அதே மனிதர்களை மீண்டும் அதே காரியத்துக்காக என்ன பண்ணுவாரு, உயர்த்துவார். அது மாதிரின்னு சொல்றதை விட அது அந்த ஒரு அவருடைய சித்தமே எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இயேசு கிறிஸ்துவை வந்து என்ன பண்றாரு, இங்கே நமக்கு காமிக்கிறார். ஒரு நல்ல எடுத்துக்காட்டு பார்க்கலாம் அப்படின்னா, யோசேப்பை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவரை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தள்ளி கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்த சொப்பனம் அப்படி, எல்லாரும் அவனுக்கு பணியிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருடைய சகோதரர்கள் என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா, எப்படி நான் உங்களுக்கெல்லாம் பணிய முடியும், உனக்கு எப்படி நான் பணிய முடியும் அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து அவனை கொலை செய்ய பார்ப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஆளை தான் பின்னாடி என்ன பண்ணாரு, யோசேப்பை உயர்த்தினாரு. அதே மாதிரி மோசேயும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவன் வந்து நம்மளையா ரட்சிக்க போறான் அப்படின்ட்டு இகழ்ந்தாங்க. ஆனா அந்த மோசேயே கொண்டுதான் என்ன பண்ணாரு, ரட்சித்தாரு. இந்த மாதிரி பல கதை, பல உண்மை சம்பவங்கள் நம்ம என்ன எதுல இருக்குது, நம்ம பரிசுத்த வேதாகமத்துல இருக்குது. ஆனா இது எல்லாத்துலயும் ரொம்ப ரொம்ப அதிகமான பேர் அதாவது முக்கியத்துவம் வாய்ந்தது எது அப்படின்னா, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாக்களுக்கும் ராஜாவாக இருக்க போகிறவரை அப்பனா எந்த அளவுக்கு அவரை உயர்த்தணும் அப்படின்னா அந்த அளவுக்கு அவரு என்ன ஆகணும், அவமானப்படுத்தப்பட்டு அவரை கொலை செய்யணும். அந்த அளவுக்கு அவரை என்ன பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க. இதுல இருந்து நம்ம இன்னும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்றும் சரி என்றும் சரி, நாளையோ இன்றோ நேற்றோ, எந்த காலகட்டத்திலையும் நம்ம யாராவது ஏதோ ஒரு காரியத்தை வைத்து நம்மளை அவமானப்படுத்தினார்கள்னா கவலைப்படவே அவசியமே கிடையாது. ஏன்னா என்றாவது ஒரு நாள் அதே காரியத்தை வைத்து தேவன், பிதாவாகிய தேவன் நமக்கு என்ன பண்ணுவாரு, உயர்த்துவார். அதுவும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. இதை நம்ம சற்று என்ன பண்ணணும், ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால எந்த ஒரு காரியத்திலேயாவது நம்ம யாராவது இகழ்கிறாங்கன்னா அதற்காக நம்ம மனம் துவண்டு என்ன ஆயிடக்கூடாது, விழுந்து போயிடக்கூடாது. நம்ம மீண்டும் எழுந்து அவருடைய சித்தப்படி அவருடைய வார்த்தையின்படி வாழ நம்ம புத்துணர்ச்சியோடு எழுந்து அவருடைய வேலையை நம்ம செய்ய வேண்டும். எந்த காரியத்திலும் நம்ம என்ன ஆகக்கூடாது, இவங்க நம்மளை கிண்டல் பண்றாங்களே, இவங்க நம்மளை இகழ்றாங்களே, இவங்களை நம்மளை அவமானப்படுத்துறாங்களே, எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்துறாங்களே அப்படின்ட்டு நம்ம என்ன ஆயிடக்கூடாது, துவண்டு போயிடவே அவசியமே கிடையாது. ஏன்னா அதே காரியத்துல பின்னாடி என்ன பண்ணுவாரு, தேவன் கட்டாயமாக அதை நியமித்திருக்கிறார், உயர்த்தி காமிப்பார். அதுவும் எந்த மாதிரி அப்படின்னா அவருடைய சித்தப்படி நாம் இருக்கும்போது கட்டாயம் அதை செய்வார். அதனால இன்னும் சின்ன சின்ன விஷயங்களுக்காகவோ இல்லை பெரிய விஷயத்துக்காகவோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி என்ன பண்ண மாட்டார் அவரு, அதுக்கு அந்த இதை குறித்து நமக்கு கவலைப்படாம இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழியை சொல்லி கொடுத்துருக்கார். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இன்னொரு நல்ல ஒரு இது எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லாசருவும் அந்த ஐஸ்வர்யவானும் ஃபுல்லாவே அவன் வாழ்க்கை ஃபுல்லாவே என்ன ஆயிட்டான், ரொம்ப அடிமட்டத்தில் அவன் அவமானப்படுத்தப்பட்டான். ஃபுல்லாவே தான் இந்த உலகத்தில் அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. அதை என்ன இன்னொன்று இதில் நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னா, இந்த உலகத்துல இல்லாட்டினாலும் தேவன் அவருடைய ராஜ்யத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அவனை எவ்வளவுக்கு உயர்த்தணுமோ அவ்வளவுக்கு உயர்த்தி ஆபிரகாம் மடியில் இருக்கிற அளவுக்கு உயர்த்திருக்கார். ஏன்னா இவ்வளவு நாள் அவன் கஷ்டப்பட்டான், இன்றைக்கு அவன் என்ன இருக்கான், உயர்த்தப்பட்டிருக்கான். அது மாதிரி நம் வாழ்க்கையிலும் பல நேரங்கள்ல அவமானப்படுதல் எல்லாமே நடக்க தான் செய்யும். நம்மளை இகழ்வாங்க, எல்லாமே நடக்கும். இதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து மனுஷனுடைய பாடுகளை அனுபவித்து சோதனைக்குட்பட்டு எல்லாவற்றையும் அனுபவித்தார் அப்படின்னு நம்ம வாசிச்சிருக்கோம். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 29வது வசனத்தை பாருங்க. முள்ளுகளால் ஒரு முடியை பண்ணி, 28ல வஸ்திரங்களை கலட்டுறாங்க. கலட்டி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி. இதை நம்ம நல்லா கவனமா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எதை உடுத்துறாங்க? சிவப்பான மேலங்கி. அடுத்தது முள்ளுகளால் ஒரு முடி, அது எப்படின்னா கிரீடம். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா வலது கையில ஒரு கோல், இது மூணாவது. அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னா அவர்கள் முழங்காற்படியிட்டு யூதருடைய ராஜா அப்படின்னு என்ன பண்றாங்க, பரியாசம் பண்றாங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா அவர் மேல துப்புறாங்க. இதெல்லாம் பாருங்களேன், இது ஒண்ணு ஒன்னும் அவர் பின்னால எந்த அளவுக்கு அவர் உயர்த்தப்பட போறாரு அப்படிங்கிறத நல்லா நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு என்ன ஆகுறாரு, அவமானப்படுத்தப்படுறாரு. இல்ல முதல்ல இதை பாருங்க, சிவப்பான மேலங்கி. இவருக்கு சிவப்பான மேலங்கி கொடுக்கப்படுறது எதற்காக, இது எதன் அர்த்தத்தை சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்துல அரசர்கள் சிவப்பான வஸ்திரத்தை மேலங்கியை உடுத்துவது வழக்கமா. அவர்கள் உடுத்தும் வஸ்திரம் சிவப்பான நிறத்துல இருக்குமா. அதனால இவங்க என்ன பண்றாங்க, அதை உடுத்தி பார்த்து அவரை பரியாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அதே நேரத்துல இதுல ஆவிக்குரிய அர்த்தம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பாருங்க, ரெண்டு வசனங்களை நம்ம படிச்சா ரொம்ப தெளிவா தெரியும். எண்ணாகமம் 19வது அதிகாரம் 2, 6 வசனங்களை நம்ம படிச்சா தெரியும். எண்ணாகமம் 19வது அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. கர்த்தர் கற்பித்த நியாயப்பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததும் ஆகிய சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள். எப்படிப்பட்ட கிடாரி? சிவப்பான கிடாரியாம். இந்த கலரு, அதாவது இந்த நிறம் கூட எதற்காக கொடுக்கப்படுது அப்படின்னா, அந்த சிவப்பான கிடாரிங்கிறது ரத்தம் சிந்தப்பட போகிறது. அதனுடைய இன்னும் ஆவிக்குரிய அர்த்தம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நமக்கு இப்போதைக்கு நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு மேல சிவப்பான மேலங்கியும் போட்டிருக்காங்க. இங்க சிவப்பான கிடாரி என்ன பண்றாங்க, அந்த பலி செலுத்துறதுக்கு கொடுக்க போறாங்க. இது இன்றைக்கும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜெருசலேம் தேவாலயம் கட்டுவதற்கு இதை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தேவனுக்கு தான் தெரியும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுதான் ரொம்ப முக்கியமானது. வெளிப்படுத்தின விசேஷத்தை பாருங்க. 19வது அதிகாரம் 13ஆம் வசனம். இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் என்ன கலர்ல இருக்கும்? சிவப்பான கலர்ல தான் இருக்கும். அந்த இடத்துல சிவப்பான மேலங்கியை உடுத்துவதற்கு என்னென்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்தான் ராஜா அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இவர்கள் பரியாசம் பண்றாங்க. ஆனா உண்மையிலே அவர்தான் ராஜா அப்படிங்கிறத தெரியுது. அடுத்தது இவர்தான் பாவத்துக்காக மரிக்க போகிற சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறத சிவப்பான கிடாரி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்தது என்னன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல மீண்டும் அவர் வரும்போது அந்த இடத்துல அவர் யோவான் ஸ்நானனா யோவானால, அதாவது இயேசு கிறிஸ்துவின் சீஷராகிய யோவானால வெளிப்படுத்தப்பட்ட விசேஷத்துல இரத்தத்தால் தோய்க்கப்பட்டவர் இருக்கிறார்னு தரிசனத்துல பாக்குறாரு. அதுவும் சிவப்பான வஸ்திரத்தை உடுத்தியிருந்தவராக இருக்கிறார். அப்ப இது எல்லாத்தையும் ஆவிக்குரிய ரீதியில பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவே நமக்காக பலியாக போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவர் வலது கையில் அதுக்கு முன்னாடி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி, இந்த முள்ளு வந்து எதற்கு ஒப்பு கொடுக்க, அதாவது தெரியப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முள்ளுங்கிறது வந்து சாபம். எப்படிப்பட்ட சாபம்னா, ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை, இந்த மனுக்குலத்திற்கே கொடுக்கப்பட்ட சாபத்தை தன் தலையின் மேல் அவர் ஏற்றுக்கொண்டு, இதுவாக இருக்கலாம் நம்ம என்ன பண்றோம், ஞானார்த்தமாக புரிந்து கொள்றோம். இன்னும் ஆழமாக கூட இருக்கலாம். அவருக்கு இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா ராஜாக்களுக்கும் ராஜாவாக அவருக்கு கிரீடம் தரிப்பிக்கப்பட போகிறது. அந்த கிரீடத்துடைய அப்படியே என்ன சொல்ற, சற்று எதிர்மறையாக ஆப்போசிட்டாக எதற்குன்னா இந்த உலகத்துல சாபத்திற்குரிய கிரீடமாக முள்ளுள்ள கிரீடத்தை அவர் தலையில் அணிவிக்கிறார்கள். ஆனா அதை அப்படியே என்ன ஆக்க போறாரு தேவன்? பிரீத்தியான பயங்கரமான ராஜாக்களுக்கும் ராஜாவாக இருக்கிற கிரீடத்தை அவருக்கு கொடுக்க போறாரு. அப்ப எந்த அளவுக்கு தாழ்த்தப்படுறாங்களோ, எந்த அளவுக்கு இகழப்படுகிறார்களோ, எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்படுகிறார்களோ அவர்களை என்ன பண்ணுவார் தேவன்? உயர்த்துவார். எல்லாவற்றிற்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுப்பாங்க. இங்க பாருங்க, எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்தது பாருங்க, ஒரு கோலை எடுத்து அந்த கோல் நமக்கு என்ன குறிக்குது அப்படின்னா, அவர் செங்கோல் ஆட்சி செய்ய போகிறார். இதுவும் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்குது. அவருடைய ஆட்சிக்கு முடிவே கிடையாது. அப்படிப்பட்ட நீதியான செங்கோல் ஆட்சி செய்வாரு. இவங்க என்ன பண்றாங்க, இப்பவே ஒரு கோலை கொடுத்து என்ன பண்றாங்க, யூதருடைய ராஜாவே வாழ்க. அப்ப ராஜாவாக சொன்னீரே, நீ வந்து என்ன ஆப்புற, நாங்க வந்து பரியாசம் பண்ணி கிண்டல் பண்ணி இந்த கோலை வச்சு எப்படி பண்ணு பாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. ஆனா அதே மாதிரி பின்னாடி அவர்தான் இந்த எல்லா அண்ட சராசரங்களுக்கும் ராஜாவாக நியமிக்க போறாரு அப்படிங்கிறது அந்த போர் சேவர்களுக்கு பரிதாபம் தெரியவில்லைங்கிறது பரிதாபம் தான். அவர்களுக்கெல்லாம் அவர் என்ன பதில் வச்சிருப்பார் அப்படிங்கிறது தேவனுக்கு தான் தெரியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு சொல்லி முழங்கார் படியிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவரை கிண்டல் பண்றாங்க. இப்ப இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிலிப்பியர்ல வசனத்தை நம்ம வாசிப்போம். பிலிப்பியர்ல 1வது அதிகாரத்துல 11வது வசனம் வாசிச்சோம்னா தெரியும். பாருங்க, நீங்கள் அதாவது 2ஆம் அதிகாரத்துல 11வது வசனம், இயேசுவின் நாமத்தினால் வானோர் பூதலத்தோர், பாருங்க, பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அப்ப எந்த அளவுக்கு இவங்க பாருங்க என்ன பண்றாங்க, அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, எங்க மத்தேயு 27:29 பாருங்க, அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்றாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது, அப்படியே ஆப்போசிட்டா எந்த அளவுக்கு உயர்த்துறாரு அப்படின்னா, வானோர் பூதலத்தோர், பிலிப்பியர் 1 2ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம், வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்துள்ளினார்.
இப்படி அவருடைய வார்த்தையை நம்ம தியானிச்சு பார்க்கணும். அப்படி தியானிச்சு பார்க்கும்போது இந்த உலகத்தில் நமக்கு வர்ற எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி, அவருடைய சத்தியத்தின் நிமித்தம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் எத்தனை பகை வந்தாலும் சரி, நம்ம என்ன ஆக மாட்டோம், கீழே விழுக மாட்டோம். அடுத்தது பாருங்க, அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். இது என்ன நமக்கு புரிய வைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிறவி குருடனை குணமாக்கும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, சேற்றுல துப்பி அதை குலைச்சி அவன் கண்ணில் தடவுவார், அவன் குணமாயிருவான். அப்பனா அது எதை குறிக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தான் ஆதியிலே இருந்தவர், அந்த வார்த்தையானவர். அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா, பிறவி குருடனே என்ன பண்ணுது, சுகமாக்குதுன்னா, நமக்குள்ள கொடுக்க போகிற ஜீவனும் அவர்கிட்ட இருந்து தான் வரப்போகுது. அதை தான் அவர் சொல்றாரு, நானே உயிர்த்தெழுதும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஜீவன் உடையவரை, என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவரை இவங்க என்ன பண்றாங்க, மாம்சமாகிய மனுஷன் என்ன பண்றான், துப்புறான். இது எவ்வளவு கொடுமை பாருங்க. அந்த மனுஷனையே படைத்தவர் இவர் தான். இவருடைய சுவாச காட்டினால இவருடைய எல்லாமே சகலமும் இவர் மூலமா தான் உண்டாக்கப்பட்டிருக்கு. இவருடைய ஜீவனால எல்லாமே இவர் மூலமா தான் கொண்டு போகப்படுது. ஆனா அவரையே என்ன பண்றாங்க, இந்த மாம்ச மனிதர்கள் துப்பி அவரை பரியாசம் பண்றாங்க. இப்படிப்பட்டவரை அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தேவன் பிதாவாகிய தேவன் எந்த அளவுக்கு உயர்த்துவார்னா, இவர் மூலமாக தான் நியாய தீர்ப்பும் நடக்கும், இவர் மூலமாக தான் நித்திய ஜீவனும் கொடுக்கப்படுங்கிற அதிகாரத்தையும் இவருக்கு குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு அவரை இகழ்ந்து எந்த அளவுக்கு அவரை கீழே தள்ளணுமோ அந்த அளவுக்கு எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார். அப்படி நமக்கும் என்னாகும், நடக்கலாம். ஏன்னா இது இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டாரு, எனக்கு நடந்துச்சுன்னா உங்களுக்கும் நடக்கும். நம்ம எந்த அளவுக்கு எதை கீழே தள்ளி அவமானப்படுத்துறாங்களோ அந்த அளவுக்கு தேவன் என்ன பண்ணுவாரு, சத்தியத்தின் நிமித்தம் நம்மை உயர்த்துவார். அதுக்கப்புறம் பாருங்க, அவரை பரியாசம் பண்ணின பின்பு, இதையும் நம்ம நல்லா யோசிக்கணும். பரியாசம் பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, ரொம்ப மோசமா. எந்த அளவுக்குன்னா சும்மா உட்கார வச்சு மட்டும், அதாவது பார்த்துட்டே கிடையாது, அவரை அடிச்சு பிசிக்கலா, அதாவது மாம்ச ரீதியிலையும் அவரை என்ன பண்றாங்க, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க. பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழுவதுமாக மனுஷகுமாரனாக வந்த அவரை முழுவதுமாக மனுஷனுக்கும் கீழே கொண்டு போய் அவரை பரியாசம் பண்ணி அவரை ஒன்றும் இல்லாம ஆக்கி அவரை எந்த அளவுக்கு இகழணுமோ அந்த அளவுக்கு இகழ்ந்து அவரை என்ன பண்றாங்க, அவமானப்படுத்தி சிலுவையில் அறைய கொண்டு போறாங்க. இதே மாதிரி அவருடைய அப்போஸ்தலர்களுக்கும் நடந்துச்சு. இன்னும் அவருடைய அப்போஸ்தலர்கள் வழி வந்து அவருடைய சத்தியத்தின்படி நடக்கிறவர்களுக்கும் இன்றும் நடக்கும். அப்படி நடக்கும்போது நாம் மனம் துவளாமல் என்றும் நமக்காக ஒரு பந்தய இலக்கை அவர் தேவனாகி கர்த்தர் நமக்காக வச்சிருக்கார் அப்படின்ட்டு நம்ம என்ன போவோம், நம் இலக்கை நோக்கி ஓடுவோம். அடுத்த சத்தியத்துல நாம் இன்னொரு சத்தியத்தை பார்ப்போம்.